உகந்த உபவாசத்தை நீங்க அனுசரிக்கணும்னா நீங்க அக்கிரமத்தின் கட்டெல்லாம் அறுத்து விடணும், நுகத்தடியின் பிணைல்களெல்லாம் நெகிழ விடணும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலை ஆக்கணும், சகல நுகத்தடிகளையும் நீங்கள் உடைத்து போடணும். ஃபஸ்ட்டு நல்லா கவனிங்க, நமக்குள் இருக்கிற தவறான காரியங்களை கர்த்தருக்கு முன்பாக சரி செய்வதை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கும் நமக்கும் இருக்கிற காரியத்தில் நாம் எதிலே சரியா இல்லையோ அதை சரி செய்யணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நம்மால் சிலர் கட்டப்பட்டிருப்பாங்கல்ல, அல்லது நம்மை சுற்றி இருக்கிற கட்டப்பட்டிருக்கிறவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய விடுதலையின் ஊழியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது ரெண்டாவது. மூன்றாவது, ராஜரீக பிரமாணத்தின் அடுத்த பகுதியாகிய மற்றவர்களுக்கு பசியுள்ளவனுக்கு ஆகாரம், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம், சிறுமையானவர்களுக்கு வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிற காரியம், இப்படிப்பட்ட மற்றவர்களுக்கு நான் செய்யக்கூடிய காரியம், இந்த மூன்றையும் கர்த்தர் தெளிவா யூதா ஜனங்களுக்கு சொல்றாரு. நீ ஓன்ட்ட இருக்கிற எல்லா விதமான அக்கிரமத்தையும் சரி செய், நுகத்தடிகளை உனத்தில் இருக்கிற எல்லா நுகத்தடியும் உடைச்சு போட்டு, மற்றவங்களுக்கு இருக்கிற நுகத்தடியை உடைத்து போடு, மற்றவர்களுக்கு ஒரு விடுதலை ஊழியத்தை செய்வதற்கு உன்னை அர்ப்பணி என்று சொல்லிவிட்டு, அது மாத்திரமல்ல, நீ மற்றவனுக்கு ராஜரிக பிரமாணத்தில் இருக்கிற அந்த இரண்டாம் பகுதியாகிய பிறர் அன்பு, சொந்த சகோதரனை நேசிக்கிற காரியம், பிறனை நேசிக்கிற காரியம், அவனுக்கு வஸ்திரத்தை கொடு, ஆகாரத்தை கொடு, இதெல்லாம் சொல்லிட்டு அதுதான் உகந்த உபவாசம்னு சொல்றார். ஆமென்.